TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 மதுரை ஆவணி மூல திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆவணி மூல திருவிழா 2024 உற்சவ முழு விவரங்கள் இதோ. 29/8/2024 வாஸ்து சாந்தி. வரும் 30/8/2024 ஆவணி மூல திருவிழா கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா இனிதே ஆரம்பமாக உள்ளது. இதனையடுத்து 30/8/2024 முதல் 4/9/2024 வரை தினமும் இரவு சந்திரசேகரர் உற்சவம் நடைபெறும். 4/9/2024 வீதி வாஸ்து சாந்தி. 5/9/2024 காலை கருங்குருவிக்கு உபதேசம் அருளிய லீலை நடைபெறும். மாலை சுவாமி கற்பக விருட்சத்தில் பவனி, அம்பாள் வெள்ளி சிம்ம வாகனத்தில் பவனி. 6/9/2024 காலை நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை வைபவம். மாலை சுவாமி பூத வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அம்பாள் அன்ன வாகனத்தில் பவனி. 7/9/2024 காலை மாணிக்கம் விற்ற லீலை. மாலை சுவாமி கைலாச பர்வத வாகனத்தில் பவனி, அம்பாள் காமதேனு வாகனத்தில் பவனி. 8/9/2024 காலை தருமிக்கு பொற்கிழி அளித்த லீலை நடைபெறும். மாலை சுவாமி தங்க சப்பரத்தில் பவனி, அம்பாள் யானை வாகனத்தில் பவனி. 10/9/2024 காலை பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை. மாலை சுவாமி தங்க ரிஷப வாகனத்தில் காட்சியளிப்பார். அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் காட்சியளிப்பார். 11/9/2024 காலை வளையல் விற்ற லீலை. மாலை அருள்மிகு சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகம் நடைபெறும். 12/9/2024 காலை தங்க சப்பரம். மாலை நரியை பரியாக்கிய லீலை. சுவாமி அம்பாள் குதிரை வாகனம், திருப்பரங்குன்றம் முருகன், திருவாதவூர் மாணிக்கவாசகர் எழுந்தருளல் வைபவம் நடைபெறும். 13/9/2024 காலை பிட்டு தோப்புக்கு எழுந்தருளி Pittuku Man Sumantha Leelai நடைபெறும். மாலை சுவாமி வெள்ளி ரிஷப வாகனம், அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனம். 14/9/2024 மாலை விறகு விற்ற லீலை வைபவம். 15/9/2024 காலை சட்டத்தேர், மாலை சப்தாவர்ண சப்பரம். 16/9/2024 உற்சவ தீர்த்தவாரி, மாலை சுவாமி வெள்ளி ரிஷப வாகனமும் அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்திலும் பவனி. உற்சவ தினங்களில் ஆவணி மூல வீதிகளில் புறப்பாடு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.